தவெகவுடன் கூட்டணி அமைக்கவே அதிமுகவினர் இதுபோன்று பேசி வருகின்றனர் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் தற்பொழுது குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். சட்டப்பேரவையில் இன்று அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை திட்டமிட்டே வெளிநடப்பு செய்துள்ளார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்காகவே இதுபோன்று அதிமுகவினர் பேசி வருகிறார்கள் என்றும் அவர் பேசியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
தொடர்பாக ஆரம்ப கட்டத்திலே இருந்தே எடப்பாடி பழனிசாமி, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. அதற்கு பிறகாக இருபத்தி எட்டாம் தேதி காலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியதோடு அங்கு செய்தியாளர் சந்திப்பை நடத்தும் பொழுதே தெரிவித்திருந்தார். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த சம்பவம் தொடர்பாக அரசுதான் உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அரசுதான் இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டை அவர் அப்போதே முன்வைத்திருந்தார். அப்போதே பேசப்பட்டது, தமிழக வெற்றி கழகத்துடன் ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் அப்போதே விமர்சனம் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இன்றைக்கு சட்டப்பேரவையில் இந்த விவகாரம் என்பது விஸ்வரூபம் எடுத்தது. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவர் முதலமைச்சருக்கு எழுப்பியிருந்தார். ஆனால் முதலமைச்சர் இந்த விவகாரம் தொடர்பாக அரசு இயந்திரம் எவ்வாறு செயல்பட்டது, நாங்கள் எவ்வாறு செயல்பட்டோம், அமைச்சர்கள் எப்படி செயல்பட்டார்கள், மருத்துவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்பதெல்லாம் குறித்து ஒரு விரிவான விளக்கத்தை எழுப்பியிருந்தார், அளித்திருந்தார். பதில் தன்னுடைய பதிலுரையில் அதை அளித்திருந்தார். இருந்த போதிலும் எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய கருத்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்திருந்தார். அப்பொழுது கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தின் போது அறுபத்தி ஓரு பேர் உயிரிழந்தார்களே, அங்கு ஏன் முதலமைச்சர் செல்லவில்லை என்ற கேள்வியை எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அந்த விவகாரமும் இந்த விவகாரமும் ஒன்றல்ல என்று குறிப்பிட்டிருந்தார். இருந்த போதிலும் முதலமைச்சர் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். தூத்துக்குடி மரணத்தின் போது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து அப்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன கூறினார் என்று இப்படியாக ஒரு காரசார விவாதங்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில் அமைச்சர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக அந்த கருத்துக்கள், அமைச்சர்கள் முதலமைச்சர் குறிப்பிட்ட கருத்துக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறி அமைச்சர் சபாநாயகர் இருக்கை முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். வெளிநடப்பு செய்த பிறகு முதலமைச்சர் அவையில் பேசியிருக்கிறார். ஒரு நபர் ஆணையம் அமைத்து பிறகு ஏன் அதிகாரிகள் பேட்டி கொடுத்தார்கள் என எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்பினார். தூத்துக்குடி சம்பவத்திலும் அதிகாரிகள் பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். எனவே கரூர் விவகாரத்திலும் அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது தவறல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார். வெளிநடப்பு செய்ய வேண்டும் என திட்டமிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட இது போன்று நடந்து கொண்டிருப்பார்களா என தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் இப்படி நடந்து கொள்வது கூட்டணி சரியாக அமையவில்லை என்பதை மட்டுமே காட்டுகிறது என்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார். அதே போல கூட்டணிக்கு ஆள் சேர்ப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுகிறார், எந்த கூட்டணி அமைத்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அது பலன் தராது என்ற என்ற பதிலையும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவினர் பாதிக்கப்பட்டால் கூட இப்படி குரல் அதிமுகவினர்களிடம் இருந்து வந்திருக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை என்ற சொல்லாடலையும் முதலமைச்சர் முன்வைத்து பேசியிருக்கிறார். மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக அரசு உச்சநீதிமன்றத்தை நிச்சயம் அணுகும் என்று தெரிவித்திருக்கிறார்.
ராஜேஷ், தொடர்ந்து இணைப்பில் இருங்க. ஒரு பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.